ஹலோ எவ்ரிஒன், ஹீரோயினிடம் அப்படி ஒரு கேள்வி கேட்டதால் டென்ஷன் ஆன நடிகர் சுதீப் எழுந்து வந்து செய்த விஷயம் வாங்க நின்று பார்க்கலாம். நடிகர் சுதீப் கன்னட சினிமாவில் முன்னணி ஹீரோவாக இருப்பவர். தமிழிலும் அவர் சில படங்களில் நடித்து இருக்கிறார். தற்பொழுது சுதீப் நடித்து இருக்கும் மார்க் என்ற படம் வரும் டிசம்பர் 25ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கு. அதனால் படத்தை ப்ரொமோஷன் செய்ய பல நிகழ்ச்சிகளை நடந்து வருகிறது. நேற்று சென்னையில் பிரஸ் மீட் நடந்த நிலையில் சுதீப் மற்றும் மொத்த படக்குழுவும் கலந்து கொண்டனர். படத்தின் ஹீரோயினி ஓரமாக அமர்ந்து இருக்க அது பற்றி பத்திரிகையாளர் ஒருவர் கேள்வி எழுப்பினார். உங்களை ஓரமாக உட்கார வைத்து இருக்கிறார்கள், படத்தில் உங்களுக்கு ஏதாவது வசனம் அதிகமாக இருக்கிறதா செய்தியாளர் கேட்டிருக்கிறார். அதனால் கோபமான சுதீப் உடனே எழுந்து இரண்டு நடிகைகளையும் எல்லோருக்கும் நடுவில் இருக்கும் தனது சேரில் அமர வைத்தாராம். அந்த வீடியோ தான் தற்பொழுது இணையத்தில் வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.